கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரியில ஒரு சில இடங்கள்ல பரவலாக மழை பொழிவும் அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. குறிப்பா ராமநாதபுரம் மாவட்டத்துல ஐந்து சென்டிமீட்டர் மழையும், திருநெல்வேலி மாவட்டத்துல மூன்று சென்டிமீட்டர் மழையும், மற்ற இடங்கள்ல இரண்டு முதல் ஒரு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஆங்காங்கே பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக கூடும். எந்தெந்த மாவட்டத்துல அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல மழை வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம இரண்டு சுற்று மழை பொழிவா நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்று நவம்பர் பதினான்கு அல்லது பதினைந்து வரைக்கும் முதல் சுற்று மழையாகவும், அடுத்ததான் நவம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி மூன்று வரை அடுத்த சுற்று மழையாகவும் கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டுல வந்து பதிவாகும். அதுல குறிப்பிட்ட தென் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல மழையானது தொடங்கியிருக்கு. தொடர்ந்து நண்பர்களே நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இப்போதான் நமக்கு வடகிழக்கு பருவமழையே ரொம்ப ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் பெரிதளவுல நமக்கு வடகிழக்கு பருவமழை தீவிரம் இல்லாம இருந்தது. ஆனா இப்போ நமக்கு இனி அடுத்தடுத்து வரும் நாட்களில் பருவ பருவ காற்று பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல இருந்து நேரடியாக சற்று வலுவான ஒரு ப பருவ காற்றாக வீச தொடங்க இருக்கு அப்படிங்கிறதுனால மழை நமக்கு வந்து தீவிரமாக ஆரம்பிக்கும். இனி வரும் நாட்கள்ல உருவாகிற ஒவ்வொரு தாழ்வு பகுதியும் தமிழகத்தை நோக்கி நகரும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். நீங்க எல்லாருமே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. இன்று முதல் சரியாக இன்று முதல் நமக்கு வடகிழக்கு பருவ காற்றும் சரியாக நமக்கு வந்து வீச தொடங்கியிருக்கு. ஏன்னா நமக்கு கடந்த முறை சொல்லியிருந்தோம், தென்சீன வங்கக்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் அடுத்தடுத்த தீவிர நிகழ்வுகள் உருவாகி தொடர்ந்து நம்ம வடகிழக்கு பருவமழையே ஒரு வழியாயிடுச்சு. தாமதமாகி மழை இல்லாம வெயில் மட்டுமே நமக்கு அதிகமாக இருந்ததை பார்த்தோம். இப்ப நமக்கு இனி வரும் நாட்கள்ல சாதகமான சூழ்நிலையும் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். முதற்கட்டமாக நமக்கு எடுத்த உடனே எல்லா மாவட்டத்திலையும் மழை வந்துட போதில்லை. தென் மாவட்டங்கள்ல மட்டும் முதற்கட்டமா நமக்கு வந்து மழை வந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம மாவட்ட வாரியா நம்ம சொல்லியிருந்தோம், எந்தெந்த மாவட்டத்துல மழை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றும் நாளையும் பரவலாக கனமழை தொடர்ந்து நீடிக்க போகுது தென் மாவட்டத்துல. அதிலும் குறிப்பா கடலோர மாவட்டத்துல நூறு சதவீதம் மழை பொழிவு இல்லாமலாம் போகாது, கண்டிப்பாக மழை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரியப்படுத்திடுறோம். முதற்கட்டமாக தென் மாவட்டத்துல பல்வேறு இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களாகட்டும் தொடர்ந்து நிறைய இடங்கள்ல பரவலாக மழை பொழிவு மாலை மற்றும் இரவு நேரத்திலிருந்து கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். பகல் நேரங்கள், காலை நேரங்கள்ல மழை வருவதற்கான எந்த அறிகுறிகளும் இல்லாம நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஆனா மாலை மற்றும் இரவு நேரத்துல நமக்கு மழை வாய்ப்புகள் கணிசமாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்கள்ல அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆஹ் அதே போல நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க போறது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகளும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். தென் மாவட்டத்தினுடைய மற்ற இடங்கள்ல மிதமான மழை வரைக்கும் பதிவாகும். Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இங்கெல்லாம் வந்து மிதமான மழையாக எதிர்பார்க்கப்படுது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில கனமழையாக பதிவாக போகுது. ஆகவே இந்த தென் மாவட்ட பகுதியில் இருக்கிறவங்க மட்டும் சற்று உஷாராக இருங்க. அதிலும் குறிப்பாக கடலோரத்தில் இருக்கிறவங்க. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் இரவு அல்லது நள்ளிரவுல வேணால் மிதமான மழை கிடைக்கலாம். குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பெரும்பாலும் காலை, பகல் மற்றும் மாலை நேரங்களில் மழை வாய்ப்பு இருக்காது. இரவு மற்றும் நள்ளிரவுல மட்டும்தான் மழை பொழிவு, அதுவும் மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். பகுதியாக, அதாவது எல்லா இடங்களிலும் ஒரே நேரத்துல மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போறதில்ல. பகுதியாக சில இடங்களில் மட்டும் இந்த மழை வாய்ப்பானது கண்டிப்பா நமக்கு வந்து பதிவாகும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய இடங்கள்ல பரவலாக பகுதியாக நமக்கு மிதமான மழை, மிதமான மழையிலிருந்து கனமழை வரைக்கும் ஓரிரு இடங்கள்ல பகுதியாக ஒதுக்கி நமக்கு மழை இருக்கும். டெல்டா மாவட்டத்துல கடலோர கடலொட்டி இடங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அதே மாதிரி தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதி, புதுக்கோட்டையினுடைய கிழக்கு பகுதிகளில் பரவலாக கனமழையும், மற்ற இடங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டம், திருச்சிராப்பள்ளி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், அதை தொடர்ந்து ஆஹ் இந்த இடங்கள் எல்லாம் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் முழுவதும் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்ல மிதமான மழை, மற்ற கடலோர மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல கனமழை வரைக்கும் பதினான்காம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பதினஞ்சு, பதினாறு சற்று மழை ஓய்வு கொடுத்து பதினேழுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் டெல்டா மாவட்டத்துல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. அடுத்ததா வட தமிழக உள் மாவட்டத்துல மழை குறித்து நம்ம பார்க்கணும். மூன்று மாவட்டங்கள்ல மட்டும்தான் மிதமான மழை பெய்யும். வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை இந்த மூன்று மாவட்டங்கள்ல மட்டுமே மிதமான மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுது இன்றும் நாளையும். மற்றபடி கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இது போன்ற இடங்கள்ல மழை வராதான்னு கேட்டா மழை பதிவாகும். ஆனா பகுதியாக மட்டும்தான் மழை இருக்கும். எல்லா இடங்களுக்கும் நூறு சதவீதம் மழை இருக்க போறதில்ல. ஏதேனும் ஒரு சில இடங்கள்ல மட்டும் பகுதியாக மிதமான மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். ஆனா இந்த மூன்று மாவட்டங்கள்ல உறுதியாக மிதமான மழை இருக்கும். திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் கணிசமாக நமக்கு வரும் நாட்கள்ல அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால பெரிதளவுல அதி கனமழை, அதீத கனமழை, மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு அது போன்ற மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல கிடையாது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல உங்களுக்கு நம்ம தெளிவா நம்ம சொல்லிடுறோம். அதனால வட தமிழக கடலோர மாவட்டங்களாகட்டும், டெல்டாவாகட்டும், உள் மாவட்ட பகுதிகளில் பெரிதளவுல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரம் மிக குறைவாக இருக்கு. உள் மாவட்டத்துல அநேக இடங்கள், அதுதான் இப்ப சொல்லியிருந்தோம் இல்லையா, வட தமிழக உள் மாவட்டங்கள் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக சில இடங்களில் மட்டுமே மிதமான மழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல தேனி மற்றும் தென்காசியில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தேனி மற்றும் தென்காசியில மிதமான மழை பெய்யும். குறிப்பாக கம்பம், போடி நாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, தென்காசி மாவட்டத்திலும் புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து தென்காசி மாவட்டம் செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிதமான மழை அவ்வப்போது இரவு நேரத்தில் எதிர்பாருங்க. காலை முதல் மாலை வரைக்கும் வானம் மேகமூட்டம். இரவு நேரங்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு தேனி மற்றும் தென்காசியில அதிகரிக்க போகுது. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் ஆங் ஆங்காங்கே சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். கன்னியாகுமரியில மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் பகுதியாக எதிர்பார்க்கப்படுது. இது வரைக்கும் மழை சரியாக வரல அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க கமெண்ட் செக்ஷன்ல. இன்னும் ஒரு சில இடங்கள்ல மழை இன்னும் பெய்யாமலே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யாம இருக்கோ இன்றும் நாளையும் கண்டிப்பா நமக்கு மழை பெய்யும். அடுத்த சுற்று மழை பொழிவு பதினேழு முதல் இருபத்தி மூணு நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த நாட்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் லேசான மழை மட்டும்தான். அதாவது ரொம்ப மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் கிடையாது. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல லேசான மழை மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி பெரும்பாலான பகுதிகள் அதிகாலை நேர பனிப்பொழிவாக தான் இருக்கும். நீலகிரி மற்றும் கோவையில் தான் அந்த லேசான மழை பொழிவு மட்டும் சில நேரங்களில் இரவு மற்றும் நள்ளிரவுல எதிர்பார்க்கப்படுது. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வர வரக்கூடிய நாட்கள் மற்றும் நேரங்களிலும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஆஹ் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை நமக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறதுனால இனி அடிக்கடி மழை பொழிவை நம்ம பார்க்க முடியும். இனி ஆஹ் நவம்பர் முதல் வாரத்துல இருந்த மாதிரி வெயில் மட்டுமே இனி, இனி இருக்க போறது கிடையாது. அடிக்கடி நமக்கு மழை பொழிவும் இப்ப நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். புயல் வாய்ப்புகள் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா நம்ம அறிவிக்கிறோம். நவம்பர் இறுதியில் புயல்கள் தமிழகத்தில் தாக்குமா என்பது குறித்து மிக தெளிவாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.